வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி கொஞ்சம் வேலை அதிகம். நான் வந்து கொஞ்சம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணதுனால டுவெல் தேர்ட்டிக்கு மேலே தான் நான் என்னுடைய ச சமையலை ஆரம்பித்தேன். ரசம் இருந்தது, நேற்று ரசம், நல்ல மணமான ரசம், அதை அப்படியே சூடு பண்ணி வச்சுட்டேன். வாழைக்காய் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வாழைக்காவை பொடியாக கட் பண்ணிவிட்டு ஸ்கொயராக கட் பண்ணி உப்பு பெரட்டி எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டும், தனி மிளகாய்த்தூள் கொஞ்சமாக போட்டுட்டு பெருங்காயம் ஒரு பிஞ்ச் அளவு போட்டு கருவேப்பிலை, வாழைக்காய் வறுக்கும் போதே அதிலே கருவேப்பிலை வறுத்து எடுத்து அதை அப்படியே கையில் க்ரஸ்ட் பண்ணி அதையும் சேர்த்தணும். அதாவது கையில் கசக்கி விட்டுட்டு அது பொடியாக ஆகிடும் தூளாக சேர்த்து பெரட்டி விட்டுருங்க. இதை கொஞ்சம் வந்து கையில் வந்து கலந்து விட்டிங்கன்னா தான் மசாலாலாம் வாழைக்காயில் ஒன்றா சேரும். கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வெங்காயம் போட்டு புளிக்குழம்பு வச்சுட்டேன். கெட்டி தயிர். நான் நேற்றைய சமையலில் வந்து மஷ்ரூம் கிரேவி மாதிரி வச்சுருக்கேன். இந்த மஷ்ரூம் கிரேவி வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதத்தில் பெரட்டி சாப்பிடலாம். ரொம்பவே அருமையாக. இந்த கிரேவியில் நான் காலிஃப்ளவரும் சேர்த்துருக்கேன். சோயா, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு தொக்கு மாதிரி வச்சுருக்கேன். ரொம்ப அருமையாக இருக்கும். இதுவும் அனைத்திற்கும் உகந்ததாக இருக்கும். டிஃபனுக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட உகந்ததாக இருக்கும். இன்றைய சமையலில் நான் சமைச்சது கத்திரிக்காய் புளிக்குழம்பு, வாழைக்காய் வறுவல். இருபது நிமிஷத்துலேயே சமையல் முடிஞ்செடுத்துங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.